இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் சிம்புதேவன் இயக்கிய இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. சந்தானத்தை வைத்து அவர் இயக்கிய அரையன் முன்னூத்தி ஐந்தின் கடவுள் படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதன் பின்னர் தொடர்ச்சியாக சிம்புதேவன் இயக்கிய இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், விஜய் நடித்த புலி உள்ளிட்ட படங்கள் சொதப்பிய நிலையில் சினிமாவிலிருந்து சிறிது காலம் விலகியிருந்தார். அதன் பிறகு யோகி பாபுவை லீட் ரோலாக வைத்து இவர் இயக்கியுள்ள மற்றும் ஒரு பீரியட் பொலிட்டிக்கல் திரைப்படம் தான் இந்த போட் திரைப்படம். யோகி பாபு படகோட்டியாக அசத்தலாக இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளார். அவரை தொடர்ந்து நூலகராக நடித்துள்ள எம் எஸ் பாஸ்கர் ஸ்கோர் செய்கிறார். ஹீரோயினாக கௌரி கிஷன் அந்த கானா கர்நாடக சங்கீதம் பாடலில் ஸ்கோர் செய்துவிட்டார். சாம்ஸ் ஷாரா ஆங்கிலேய அதிகாரியாக நடித்துள்ள ஜெஸ்ஸி ஃபாக்ஸ் ஆலன், சின்னி ஜெயந்த், மதுமிதா மற்றும் லீலா என ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஆழமான பின்கதையை அமைத்து அவர்களுக்கு எழுதப்பட்ட வசனங்களும் தான் இந்த படத்தின் மிகப்பெரிய பலம் என்று சொல்லலாம். படகில் கடலுக்குள் நடக்கும் கதை என்பதால் போர் அடித்து விடாமல் இருக்கும் அளவுக்கு ஜிப்ரான் பின்னணி இசையில் பிரித்து மேய்ந்துள்ளார். நீலக்கடலையும் இயற்கை அழகையும் மனிதர்களின் வெறுப்புணர்வையும் படம் பிடித்து காட்டியதில் ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கத்தின் உழைப்பும் பாராட்டுக்குரியது. லைஃப் ஆஃப் பை படத்தை போலவே படகை சுற்றியே படம் நகர்வதால் காட்சிகளை விட வசனங்கள் தான் படத்தை தாங்கி பிடிக்கின்றன. முதல் பாதியில் அது சுவாரஸ்யமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் அதுவே சில இடங்களில் டல் அடித்து விடுகிறது. ஆனாலும் படத்தை முடிந்தவரை சுவாரஸ்யமாக கொண்டு சென்று தீவிரவாதி யார் என்கிற ட்விஸ்டும் படகில் இருந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்கிற பரபரப்பையும் கொடுத்த விதத்தில் இந்த போட் பாராட்டுகளை பெறுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.